Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, jewel aprisal, nagaimadhipeedu அதன் நுட்பங்களும். அதில் வந்து ஒரு சம் பார்க்கலாம். எவ்வளோ கடன் கொடுக்குறாங்க, அது எப்படி நம்ம எப்படிலாம் கடன் கொடுக்குறாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் எப்படி கொடுக்குறாங்கன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். 916 ஹால்மார்க் தரம் உள்ள 40 கிராம் எடையுள்ள இரண்டு வளையல்களுக்கு 1 கிராம் சுத்த தங்கத்தின் விலை 5400 எனில் சந்தை விலையில் 75% என்ற அடிப்படையில் கடன் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? கொஷின் நான் மறுபடியும் சொல்கிறேன். 916 ஹால்மார்க்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இது எந்த வகை நகை? 916 ஹால்மார்க். 916 அப்படின்னா இந்த நகையில் வந்து 91.6. ஓகேங்களா? 91.6% சுத்த தங்கம் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? 91.6 சுத்த தங்கம் இருக்குது. ஓகேங்களா? அதாவது 4.166 அளவுக்கு வேறு உலோகம் கலந்துருக்கும். 91.6 அளவுக்கு சுத்த தங்கம் இருக்கும். அதுதான் இந்த கான்செப்ட். அப்போது 916னா ஹால்மார்க் தரம் உள்ள, அப்போது இது ஹால்மார்க் நகைன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஹால்மார்க் நகை 91.6ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இது சுத்த தங்கத்தின் சதவிகிதம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தரமுள்ள 40 கிராம் எடையுள்ள இரண்டு வளையல்கள் அப்படின்ட்டாங்க. அப்போது ஒரு ஒரு வளையலும் 20 20 கிராம் வருது. அப்போ மொத்தம் 40 கிராம். அப்போது தங்கத்தின் மொத்த எடை உள்ள 40 கிராம். ஓகேங்களா? 40 கிராம் ரெண்டு வளையல் இருக்குது. ஹால்மார்க் நகை வகை அது. ஹால்மார்க் நகையில் எந்த சதவிகிதம் இருக்குது? சுத்த சதவீதம் 91.6% இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது 1 கிராம் சுத்த தங்கத்தின் விலை 5400 ரூபா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 1 கிராம் சுத்த தங்கத்தின் விலை, அப்போதைய விலை 5400 ரூபாய் இருந்திருக்கு. 1 கிராம் சுத்த தங்கத்தின் விலை எது எதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அது நம்ம லைன் பை லைன் எடுத்து எழுதியாச்சு. அதாவது ஹால்மார்க் நகை 91.6%ன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது தங்கத்தின் எடை 40 கிராம், ரெண்டு வளையலோட எடை வந்து 40 கிராம். ஓகேங்களா? அடுத்தது 1 கிராம் சுத்த தங்கத்தின் விலை 5400 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சந்தை விலையில் 75% என்ற அடிப்படையில் கடன் எவ்வளவு கிடைக்கும்? அதாவது 75% வரைக்கும் கடன் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஃபைனலாக இந்த கழிவு, கூடுதல் கழிவு இதெல்லாம் போக வர ஃபைனல் நகைக்கு வந்து 75% வரைக்கும் காசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இப்படி இருக்கிற இந்த 40 கிராம் நகைக்கு ஹால்மார்க் நகை 91.6 நகைக்கு 5400 ரூபா 1 கிராம் சுத்த தங்கத்தின் விலை அப்படின்னா எவ்வளோ கொடுக்கலாம்? 75% எவ்வளோ அப்படின்னா எவ்வளோ தூரம் கடன் கொடுக்கலாம், எவ்வளோ தரத்துக்கு தான் அந்த நகை போகும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். அதான் இந்த கொஷின். ஓகேங்களா?
தங்கத்தின் எடை 40 கிராம். ரெண்டு ஜீரோ எடுத்து எழுதிக்கோங்க, 40 கிராம். ஓகேங்களா? 40 கிராம் தங்கத்தின் எடை 40 கிராம். அதில் ஃபஸ்ட் எடுத்ததுமே நம்ம என்ன பண்ணணும்? பொதுக்கழிவு கழிக்கணும். எல்லா நகைக்குமே பொதுக்கழிவு 5% தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் கழிக்கணும். எது எதெல்லாம் கழிவிட போகுதுன்னு பார்ப்பாங்கள்ல, கழிச்சு. இப்போது ஒரு நகை நம்ம அடகு வைக்க போகிறோன்னா, இருமா கழிவிட நான் கழித்து சொல்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது கழிக்கன்னு போட்டுட்டு பொதுக்கழிவு எல்லா வகை நகைக்குமே பொதுக்கழிவு 5% தான். ஓகேங்களா? பொதுக்கழிவு 5% தான். அப்போது அந்த 5% நம்ம கழிக்கணும், இருக்கிற நகையில் கழிக்கணும். அது எப்படின்றத பார்க்கலாம். கழிக்க பொதுக்கழிவு 5%. ஓகேங்களா? அதாவது 40 கிராமுக்கு 5% கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 40 இன்ட்டு 5 டிவைடட் பை 100. இது போட்டிங்க அப்படின்னா 2 கிராம். அதாவது 40 கிராம் நகைக்கு பொதுக்கழிவு 5 கிராம் கழிச்சிங்க அப்படின்னா 2 கிராம் வரும். ஓகேங்களா? கழிக்கல அந்த 5% எவ்வளோன்னா 2 கிராம். அப்போது அந்த 2 கிராமை கழிச்சிடணும். அந்த 40 கிராம் இருக்குல்ல, 40 கிராமில் 2 கிராமை கழிச்சா எவ்வளோ, எத்தனை கிராம் வரும்? 38 கிராம் வரும். ஓகேங்களா? பொதுக்கழிவு கழித்து போக இருக்கிற நகை நம்மக்கிட்ட நிகர எடை 38 கிராம் இருக்குது. ஓகேங்களா? பொதுக்கழிவு 5% கழிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்மக்கிட்ட நிகர எடை 38 கிராம் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த நகைக்கு கூடுதல் கழிவு இருக்குதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? கூடுதல் கழிவு இருக்குதான்னு பார்க்கணும். இது கல் வச்ச நகையான்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கணும். ஓகேங்களா? இது கல் வச்ச நகை கிடையாது. கூடுதல் கழிவு கழிக்கணுமானா ஹால்மார்க் நகைன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஹால்மார்க் நகைன்னு சொல்லிட்டாங்க. ஹால்மார்க்னு சொல்லிட்டாங்க. 916 ஹால்மார்க்னாங்க. ஹால்மார்க்னு ஒரு வார்த்தை வந்தாவே கூடுதல் கழிவு கிடையாது. ஓகேங்களா? அப்போது பொது கழிவு மட்டும்தான் 5%, கூடுதல் கழிவு கிடையாது. ஓகேவா? அப்போது நிகர எடை மொத்தமாக பொது கழிவு 5% கழிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா 38 கிராம் இருக்குது. அப்புறம் சுத்த தங்கத்தின் எடை கண்டுபிடிக்கணும். இந்த 38 கிராமுக்கு சுத்த தங்கம் எவ்வளோ இருக்குது? 38 கிராம் பொது கழிவு கழிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா 38 கிராம் இருக்குது. அந்த 38 கிராமுக்கு சுத்த தங்கம் எவ்வளோ தான் இருக்குது நம்மக்கிட்ட? 91.6% தான் கொடுத்துட்டாங்கல்ல. ஹால்மார்க் வகை 91.6% நகை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போது 38 கிராமுக்கு 91.6% எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 38 கிராமுக்கு 91.6% எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா அப்போது அந்த சதவிகிதம் வந்தாவே என்ன பண்ணோம்? 38 gram into 916 divided by 100. ஓகேங்களா? இது போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? 34.808 கிராம். ஓகேங்களா? 34.808 கிராம் அந்த சுத்த தங்கம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது சுத்த தங்கத்தின் எடை எவ்வளோ? 34.808 கிராம். அதாவது பொதுக்கழிவு 2 கிராம் போக அதுக்கப்புறம் அந்த எடை சுத்த தங்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 34.8 கிராம் இருக்குது. ஓகேங்களா? 808 கிராம் இருக்குது. இந்த 34.808 கிராமுக்கு சந்தை மதிப்பு கண்டுபிடிக்கணும். அடுத்தது சந்தை மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஒரு கிராமுக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 5400 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சுத்த தங்கத்தின் மதிப்பு 5400 ரூபாய் ஒரு கிராமுக்கு. அப்போது 34.808 கிராம் தான் நம்ம வச்சிருக்கிற இந்த 40 கிராமில் வச்சிருக்கிற 40 கிராமில் 34.808 கிராம் தான் சுத்த தங்கம் இருக்குது. அது கண்டுபிடிச்சாச்சா? அப்போது அதால் 5400 பெருக்கணும் அப்படின்னா 1,87,963 ரூபா கிடைக்கும். 1,87,963 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? இப்போது இது மொத்தம். இதில் என்ன ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க? சுத்த தங்கம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா என்ன சொல்லியிருக்காங்க? 75% தான் அதுக்கு கடன் கொடுக்கலாம். ஓகேங்களா? 75% தான் கடன் கொடுக்கலாம். அப்போது எவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சிருக்கோம்? கடனை சுத்த தங்க சந்தை மதிப்பு எவ்வளோ? 1,87,963 ரூபா. 1,87,963 ரூபா. அதுக்கு 75%ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு 75%ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 75%ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அது 75% அப்படின்னா இன்ட்டு 75 டிவைடட் பை 100 அது போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ வரும்? 1,40,972 ரூபா கடன் கொடுக்கலாம் அந்த நகைக்கு. ஓகேவா? 40 கிராம் 2 வளையல், அதாவது 40 கிராம் 2 வளையல் எடுத்துகிட்டு போகிறாங்க. 40 கிராம் 2 வளையல் எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன வகை நகை? 916 ஹால்மார்க் நகை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு எவ்வளோ கடன் கொடுக்கலாம்? 1,04,972 ரூபா கொடுக்கலாம். ஓகேங்களா? அதான் தீர்வு பாருங்கள். 40 கிராம் எடை கொண்ட ஹால்மார்க் 916. ஓகேங்களா? ஹால்மார்க்னு வந்தாவே அதுக்கு கூடுதல் கழிக்கணும்னு அவசியம் கிடையாது, கூடுதல் கழிவே கிடையாது. ஓகேங்களா? அப்போது 40 கிராம் எடை கொண்ட ஹால்மார்க் நகைக்கு, அதாவது 916, அதாவது 916ல் மட்டும்தான் ஹால்மார்க் இருக்குமானா கிடையாது. ஓகேங்களா? ஹால்மார்க் மொத்தம் எத்தனை? 6 வகை நகைகளுக்கு ஹால்மார்க்கு பிஎஸ்ஐ ஹால்மார்க்கு தரமுத்திரை கொடுக்குது. ஓகேங்களா? 6 வகை. ஓகேங்களா? அந்த 6 வகை என்னென்னன்ட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த 6 வகை நகைக்கு எத்தனை, அதாவது எத்தனை கேரட், ஓகேங்களா, எத்தனை வகை கேரட்டுக்கு ஹால்மார்க்கு முத்திரை கொடுக்கலாம் அப்படின்ட்டு அங்கீகாரம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 6. அந்த 6 நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
அப்போது 40 கிராம் எடை கொண்ட ஹால்மார்க் நகை 91.6%, ஓகேங்களா? தங்க நகைக்கு ரூபாய் 1,40,972 ரூபா கடன் கொடுக்கலாம், ஓகேங்களா? இப்படி தான் அந்த நகை மதிப்பீட்டாளர் கடன் கொடுப்பார். இப்போது ஒன்றுமே இல்லை, நான் இப்போ நகையை எடுத்துகிட்டு 40 கிராம் ரெண்டு வளையல் சேர்ந்து 40 கிராம் வளையல் எடுத்துகிட்டு போகிறீங்க. அது 916 ஹால்மார்க் நகையாக இருக்குது. அது எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு அந்த நகை மதிப்பீட்டாளர் எவ்வளோ கடன் கொடுப்பாரு? 75% கடன் கொடுக்கலாம், ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஃபைனலாக கழிவு, கூடுதல் கழிவு, இந்த மாதிரி எது எதெல்லாம் போட்டு கழிப்பாரோ அதெல்லாம் கழிச்சதுக்கப்புறம் 75% கடன் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது எவ்வளோ கொடுக்குறாரு? 1,40,972 ரூபா கடன் வழங்குறாரு, ஓகேங்களா? இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.